Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல எல்லாருமே ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம abi வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அஞ்சலிக்கு திடீர்னு தும்மல், அதாவது விக்கல் எடுக்குது. raghav டக்குன்னு தண்ணியை ஊத்தி கொடுக்குறாங்க. ஆனா அஞ்சலி வாங்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி raghav மேல பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. சோ பக்கத்துல இருக்கிற நம்ம முரளி தான் ஏந்திரிச்சு அஞ்சலி தலையில எல்லாம் தட்டி விடுறாங்க. சோ அப்பவே புரிஞ்சிடுது raghav மேல பாட்டியும் அஞ்சலியும் கோவமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெட்ரூம்ல வந்து நம்ம raghav உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்க abi வராங்க. வழக்கம் போல ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்படும் இல்லையா, அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா திட்டிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம raghav குனியும் பொழுது கழுத்துல சுளுக்கு விழுந்துருது. சுளுக்கு விழுவுறதுனால வலியில துடிக்கிறாப்புல. ஸ்ப்ரே இருந்தா எடுத்து அடிச்சு விடு அப்படின்னு abi கிட்ட சொல்ல, ஸ்ப்ரே எல்லாம் வந்து டெம்பரரி இதுதான், நான் உனக்கு எண்ணெயை போட்டு நல்லா வலிச்சு விடுறேன், உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raghav கழுத்துல லைட்டா எண்ணெயை தடவி விட்டு வலிச்சு விட்டுட்டு அப்படியே raghav கழுத்தை பிடிச்சி ஒரு திருப்பு திருப்பி சுளுக்கை எடுத்து விட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு ரொமான்ஸ் மாதிரி நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க முரளி பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாப்ல. ஏன்னா முரளி நினைக்கிறது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. இதுக்கு நடுப்புற வேறையா நம்ம ஆகாஷ் anu இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிற மாதிரி வேறையா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா வெளியில பாக்குறதுக்கு எல்லாத்துக்கும். நம்ம அபிக்கு மட்டும் தானே தெரியும் அவங்க வே வேணும்னே தான் சண்டை போடுறாங்க அப்படின்னு, ராகவுக்கு கூட தெரியாது இல்லையா. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க அஞ்சலி வந்து தான் என்கிட்ட இருக்கிற காசு எல்லாமே முரளிக்கு கொடுத்து பிஸ்னஸ் பண்ண வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ராகவுக்கு இது சுத்தமாவே பிடிக்கவே இல்லை. காரணம் என்ன, முரளி யாரு, எப்படியாப்பட்ட ஆளு அப்படிங்கிறது தெரியுமில்ல. நம்ம raghav வந்து இல்ல இல்ல வேணாம், இப்ப எதுக்கு அவசரம் அப்படிங்கிற மாதிரி அதை தடுத்து பேசுறாப்புல. ஆனா ஏற்கனவே அஞ்சலி பாட்டி எல்லாம் raghav மேல கோவத்துல இருக்கிறாங்க. raghav சொன்னா கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா, அதையே தான் பண்றாங்க. ராகவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் raghav அங்க இருந்து கிளம்பிடுறாப்புல. நம்ம முரளி பயங்கரமான சந்தோஷத்துல இருக்கிறாப்புல, ஒரே கல்ல மூணு மாங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.